கனவு கண்டோம். எங்களை பெத்து வளர்த்த சாமியா, நீ தேரு மேல போவ. அலறி கனவு கண்டேன். ஓ, என்னை பெத்தெடுத்த பாப்பா, என்னை விட்டு தேரு மேல போவ. நான் தூங்கி கனவு கண்டேன். ஓ, என் பாசக்கார எங்கப்பா, நீ தேரு மேல போவ. எப்பா, என் கோபாலு நைனா நைனா. கோபாலு நைனா நைனா, என் கூட எழுத்துக்கார ஐயா. பெத்த பொண்ணை விட்டு வாழ்ந்தது போதுமே, ஒரு வாரம் போதும். கழிச்சது போதுமே, பூமி நோக்கி போறீங்க. மாளிகையில் பொறுமை உள்ள பாப்பா, அந்த எய்த மருந்துங்களா, என்னை விட்டு யமலோகம் போறீங்களா? என்னை விட்டு போறீங்களா? பத்தடுக்கு மெத்தையில நீ படுத்துறங்குறன்னு நானு. படிப்ப மறந்தீங்களா? என் பொறுமைக்காரி அப்பா, உன் பொண்ணை விட்டு பரலோகம் போறீங்களா? படிப்ப மறந்தீங்களா? பரலோகம் போறீங்களா? மூளை கிணறு வெட்டியா? ஓ, ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு எனக்கு. வெள்ளிக்கிழமை நாளாதான் எங்க அப்பா நீ அந்த மூளை திரும்பும் முன்னே உன் பொண்ணு முள்ளரும்பு வாடுறேன், முள்ளரும்பு வாடுறேன், முள்ளரும்பு வாடுறேன். சதுர கிணறு வெட்டியா? அட யார் ராஜா என் துரையா, எங்களுக்கு சாமந்தி புண்ணாக்கு. அந்த சந்து திரும்பும் முன்னே வெள்ளிக்கிழமை நாளாத நாளாதான், வெள்ளிக்கிழமை நாளாதான். அந்த சந்து திரும்பும் முன்னே, என்ன பெத்தெடுத்த நைனானாங்க, உன் மக்க சாமந்திய கதறுறோம். ஒரு முல்லைய வாடுதுமே. நாங்க கத்தும் குரல் கேட்கலையா? ஓ என் பாசக்கார என் குறைய நீங்க காதடிச்சு தூங்குறீங்க. நாங்க கத்தும் குரல் கேட்கலையா? என் பாசமுள்ளையா அப்பா நீங்க காதடிச்சு போனீங்களா? தகப்பன் இருக்கும்போதே எனக்கு அருமை பெருமை தெரியலையே. தகப்பன் இருக்கும்போதே எனக்கு அருமைதான தெரியலையே. ஓ அண்ணா, என் தகப்பன் இல்லாத போதே நீ பெத்த முன்ன நானே பரதேசி அண்ணன் தன்னா. அண்ணன் மாரே தம்பி மாரே, என் கூட பிறந்த அண்ணங்களா, என் குறையைத்து தம்பிங்களா, நம்மளை பெத்த தகப்பன் இருக்கும் பொழுது நமக்கு அருமை தெரியாதுங்க, அவரு அருமைதான தெரியாதுங்க. தகப்பன் இல்லாத போதே நாங்க தெருவில் பரதேசியா நிக்கிறோமே. அப்பா இல்லாத போதே ஒரு அனாதையா நிக்கிறோமே. வாசலில பந்தலிட்டு நாங்க வாய மரம் பொழந்து வச்சு வடக்க போகும் தேரு என்னை பெத்தெடுத்த அப்பாவுக்கு நீ வடக்க போகும் தேரு உன் தேர திருமுகத்தை நீ பெத்த மக்க தேடுவது எக்காலம் தேர திருநாளா.